ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்களின் எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருதுங்க. அதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிட்டே இருக்காங்க. அதை அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் சொல்ல முடியாதுங்க. குறிப்பிட்ட கொஞ்சம் வீடியோக்கள் மட்டும்தான் நம்ம யார் முக்கியமான நபர்கள் சேர்றதை மட்டும்தாங்க நம்ம போட்டுகிட்டே இருக்கோம். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா யார் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வந்து பார்த்திங்கன்னா இணைஞ்சிருக்காங்க. அவங்க எந்த பகுதியை சார்ந்தவங்க, எந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க திருவண்ணாமலை அந்த பக்கம் திருவண்ணாமலை, ஆரணி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பத்தூர் பகுதியை சார்ந்தவங்களாக இருக்காங்க. நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் அதுவும் எடப்பாடி பழனிசாமியின் டீமில் மட்டும்தாங்க இணைகிறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா ஏன்னா அந்த பக்கம் ஓபிஎஸ் அப்படின்னு ஒரு அணி இருக்குங்க. அதில் யாருமே இணையிறது இல்லைங்க. அவங்க மாநாடு போட்டு பிரச்சனை மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிய தங்களுக்குன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்டர்களை ஏற்படுத்தலைங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மாறாக வந்து பார்த்திங்கன்னா இரண்டரை கோடி தொண்டர்களை வந்து பார்த்திங்கன்னா மூணு கோடியாக வருகின்ற மக்களவைத் தேர்தலுக்குள்ள மாற்றணும் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்களை வந்து பார்த்திங்கன்னா பூஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காருங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையை காட்டுறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்கன்னா தொண்டர்கள் நூறு இரநூறு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு குறைந்தது ஒரு ஐநூறு நபர்களாவது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் இணையிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பொதுச் செயலாளர் நியமிக்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற தேர்தலில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அணி எடுத்துக்கினீங்க அப்படின்னா ஓபிஎஸ் அணிலாம் எதுவுமே கிடையாதுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பேர் இருக்காங்க முக்கிய தலைவர்: புகழேந்தி, ஜஸ்டிஸ் பிரபாகரன், அதுக்கப்புறம் வைத்தியலிங்கம், அப்புறம் ஓபிஎஸ்ங்க. இவங்களை தவிர வேறு யாரும் முக்கிய ஆதரவாளர்கள் யாருமே கிடையாதுங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற கட்சியிலேருந்து, அதாவது ஆளும் கட்சியிலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நபர்கள் திமுகவை வெறுத்து வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் வந்து சேர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேமுதிகவில் வந்து சேர்றாங்க, வைகோ கட்சியிலேருந்து சேர்றாங்க, அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து சேர்றாங்க. ஏன் இன்னும் இறங்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து கூட வந்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியை த சந்தித்து தங்களின் ஆதரவை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஆகட்டும் மக்களவை தேர்தலாக இருக்கட்டும் நம்ம எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறத்துக்கு, அதாவது டிடிவி தினகரன் ஓபிஎஸ் அணி இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா இந்த முறை அதிமுக வந்து தேர்தல் நின்று கண்டிப்பாக ஒரு முக்கியமான ஒரு பெரிய வெற்றியை எடுக்கும் அப்படின்ற மாதிரி அனைவரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலேயே ஆல்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.